திரு Thanga Varadharajan, India Pakistan போர், இதுல இந்தியா சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாகிஸ்தான்ல இருந்து பொய் தகவல்கள் பரப்பப்படுகிறது அப்படின்னு வெளியுறவுத்துறையினுடைய செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி சொல்றாரு. அப்போ வரக்கூடிய தகவல்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பாக்குறீங்க?
வணக்கம் திரு கோபாலகிருஷ்ணன். நீ பாருங்க, துவக்கத்திலிருந்து பாத்துங்க, உலக நாடுகளுக்கு வந்து வெளிப்படைத்தன்மையோட வந்து இந்தியா வந்து சொல்லிட்டு இருக்க மெசேஜ். இந்தியாவுக்கு பொய் சொல்லிட்டு அவசியம் இல்லை, தேவையும் கிடையாது. இன்னைக்கு இப்படி தாக்குதல் நடந்துச்சு, அதுக்கான என்ன மாதிரி பண்ணுச்சு உலக நாடுகளுக்கு அத்தனையும் தெரியப்படுத்திட்டு. உதாரணத்துக்கு சொல்றேனே திரு கோபாலகிருஷ்ணன், ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னார், எங்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அருமையாக ராமாயணத்துல அசோகவனத்தை வந்து அனுமன் மீட்கின்ற பொழுது அரக்கிகள் மீது எந்தவித ஒரு தாக்குதல் இல்லாம அசோகவனத்தை எப்படி மீட்டு எடுத்தாரோ அதே போல பயங்கரவாதிகள் மீதுதான், பயங்கரவாதிகள் முகாம் மீதுதான், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் 5 முகாம்கள் மீது, பாகிஸ்தான்ல இயங்கிக் கொண்டிருக்கிற 4 பயங்கரவாத முகாம் மீது துல்லிய தாக்குதல் நடத்தணும். இதுல வந்து ஒரு அப்பாவிகள் கொல்லப்படல, ஒரு ராணுவ கொல்லப்படல. இதை உலக நாடுகளும் ஏற்றுக்கொண்டு உலக நாடுகளும் தெளிவாக நம்மளுடைய 2 பெண் சிங்கங்களும் வெளிப்படுத்துறாங்க, வெளியுறவுத்துறை செயலரும் வெளிப்படையாக வெளிப்படுத்தாங்க. ரைட், இது உலக நாடுகள் அத்தனையும் ஆதரித்தன. காரணம், இது நியாயமானது, இது ஒவ்வொரு நாட்டுடைய உரிமை என்றது. அதை வந்து இந்தியா இது யாரும் மறுக்க முடியுமா? ஒன்று. ஆக வெளிப்படைத்தன்மையோட என்னதை ஏத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு பாகிஸ்தான் வந்து பார்த்து, பாகிஸ்தான் இன்னைக்கு உண்மை பேசியிருக்கிறது. இன்னைக்கு 3 பயங்கரவாதிகளை பாருங்க, இன்னைக்கு 3 பயங்கரத்தை பாருங்க. இன்னைக்கு வந்து ஜமாத் உத்தாருடைய வந்து பாத்தீங்கன்னா சையது முகமது ஹபீஸ் சையதா இருக்கலாம், அதே போல ஜெய்ஷ் முகமதுடைய மசூத் அசாரா இருக்கலாம், அதே சையது சலாவுதீனா இருக்கலாம். இவரெல்லாம் பாதுகாப்பதற்கு பாருங்க எத்தனை படைகள் தாண்டி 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 10வது படை தெரியும், 8வது படை உதவிக்கெல்லாம் மாத்திட்டு இருக்குது. அப்ப பின்ற வரலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பயங்கரவாதத்தை ஆதரித்ததால் தான் ஏற்பட்ட விளைவு என்பதை உணராம திருப்பி திருப்பி பாத்தீங்கன்னா அவங்க அடைக்க கொடுத்தது காரணம் என்பதை வந்து உலக நாடுகளுக்கு தெரியும். அவர் பிரியர் என்று சொன்னால் நிச்சயமாக அதை வந்து மறுக்கல. உண்மை, இந்த போரை முன்னெடுத்துட்டு போறதும் போகாததும் பாத்தீங்கன்னு சொன்னா அது விரிவாக்குறதும் அது பாகிஸ்தான் தான் பொறுப்பு, அது இந்தியா கையில கிடையாது. நீங்க வந்து அதே போல இன்றைக்கு பாருங்க, உலக நாடுகள் மத்தியில மத ரீதியான ஒரு மோதல், ஏங்க ஒரு குருத்துவார் மீது வந்து தாக்குதல் என்றது அபாரமான குற்றச்சாட்டை வந்து உலக நாட்டுல பாகிஸ்தான் எடுத்துட்டு போகுது. இது உலக நாடுகள் வந்து நம்பாது என்னைக்குமே. அதனால மத மோதல்களை வேற விதமா திசை திருப்ப பார்க்கின்றது. உலக நாடுகள் இந்தியா மீது நன்மதிப்பு வைத்திருக்கின்றது. யார் காரணம் கேட்டால், கொரோனா காலகட்டத்தில் கூட வந்து பாத்தீங்கன்னா உலக நாடுகளுக்கு இந்தியா எப்படி உதவி செய்தாலும் கூட கொரோனா காலகட்டத்தில் கூட மனிதாபிமான அடிப்படையில மருந்துகள், உணவுகள் அத்தனை செய்தது இந்தியா. மதம் பார்க்கவில்லை, மதம் பார்க்கவில்லை இந்தியா, மனிதனை பார்த்தது என்பது உலக நாடுகளுக்கு தெரியும். திரு கோபாலகிருஷ்ணன், இன்றைக்கு நேற்றைய முன்தினை பாருங்க, நாம் எதிர்பார்த்த மாதிரி சொன்னா சற்று எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து உண்மையாக அதாவது வந்து தீவிர
வரதராஜன் சார், நீங்க இந்திய பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் சொன்ன கருத்தை சொன்னீங்க. அதே கருத்தோடு சேர்ந்து அவர் சில விஷயங்களும் சொல்றாரு. இந்திய ராணுவத்திற்கு பெரிய அளவில் பாதிப்பில்லை, ஆனா ஆபரேஷன் சிந்தூர் முடிந்து விடவில்லை அப்படிங்கிறாரு. அப்போ முடித்து வைக்கக்கூடிய காலகட்டம் ஒரு போர் உருவாகி அதுக்கு பிறகுதான் முடித்து வைக்கப்படும் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்றதா, இல்ல ராஜ்நாத் சிங் சொல்லக்கூடிய செய்தி யாருக்கானது, இந்தியா மக்களுக்கானதா இல்ல பிற நாடுகளுக்கானதா?
ராஜ்நாத் சிங் அதாவது உலக நாடுகள் பயங்கரவாதத்தை எந்தெந்த நாடுகள் ஆதரிக்கிறதோ அவர்களுக்கான சொல்ற மெசேஜ் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இது அதனாலதான் உலக நாடுகள் ஏற்றிருக்கின்றன. இங்க பாருங்க, இப்ப நீங்க கே கோபாலகிருஷ்ணன் தான் பாருங்க, இப்ப நாம வந்து எதிர்பார்க்காம இருக்க முடியாது. பாகிஸ்தான் எதிர்வினை ஆற்றலுமே தெரியும். நீ இப்ப சில பேர் கூட கேட்டாங்க, ஏன் இத்தனை நாள் எடுக்கணும், இத்தனை நாள் எடுக்கணும். அதான் சொன்னோம்ல, இப்ப அவன் 100 ராக்கெட் நம்ம வீட்டுன்னு சொன்னா 10 ராக்கெட் விட்டுவோம். நம்ம 100 ராக்கெட் விட்டோம்னா 10,000 பேர் செத்தானா, சப்போஸ் நம்ம மக்கள் ஒரு ஒரு 1000 பேர் கூட சாகக்கூடாது, 500 பேர் கூட சாகக்கூடாதுன்றது இந்தியா அந்த மாதிரி உயிரிழப்பு சேதாரம் ஏற்படக்கூடாதுன்றது ஒரு அக்கறையா கொண்டு அப்படி லைன் ஆஃப் கண்ட்ரோலையா இருக்கட்டும், நம்முடைய பார்டர் ஸ்டேட்டா இருக்கலாம். இன்னைக்கு கூட பாருங்க, உள்துறை நம்முடைய அமைச்சர் மத்திய அரசாங்கம் பல்வேறு மாநிலங்கள் வந்து எச்சரிக்கைப்படுத்திருக்கிறது. அப்படி அவர் எதிர்வினையாற்ற பொழுது நீங்க பாருங்க, மறுநாளே ஆரம்பிச்சான். நம்ம 6ஆம் தேதி நள்ளிரவு ஆரம்பிச்சோம், 7ஆம் தேதி நைட்டே பாருங்க, அவன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீநகர், வந்து பூஞ்ச், ஜம்மு, அமிர்தரஸ், லூதியானா, திண்டா, பலோடி, பூச்சி போன்ற 15 நம்முடைய ராணுவ நிலையங்கள் மீது வந்து குறி வச்சான். ஆனா உண்மையாகவே விழித்து கொண்டு சொன்னோம்ல, முன்னெச்சரிக்கையா நடவடிக்கையா இந்தியா இருந்ததுதான் வானிலை அந்த வானொலி தாக்குதல் மூலமாக அங்கே நம்ம நோக்கி தகர்த்திருக்கோம்.
இல்ல, அந்த புள்ளியில தான் அவங்க 400ல இருந்து 500 ட்ரோன் வரைக்கும் செலுத்தினாங்க. நீங்க சொன்ன இலக்குகளை நோக்கி தான் செலுத்தி இருந்தாங்க. அதை எல்லாவற்றையும் இந்தியாவினுடைய அதிநவீன வியூகங்கள் மூலமாக தகர்த்தெறியப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு சேஃபர் சோன்ல தான் இந்தியா களமாட ஆரம்பித்திருக்கிறது. இனியும் அடுத்து ரிட்டாலியேட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இந்தியா போகுமா, இல்ல போரை தாங்களே முன் நின்று துவங்கக்கூடிய இடத்துல போவாங்களா?
அதாவது ஜீரோ டாலரன்ஸ் டெரரிசம் என்பது மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு. தீவிரவாதத்தை கைவிடும் வரை, அதை வந்து ஒப்புக்கொள்ளும் வரை நாங்க வந்து விடாது. இது நோக்கம் போர் இல்லை நமக்கு, அதுக்காக தீவிரவாதத்தை சகித்துக் கொள்ள முடியாது. நீங்க பாருங்க, 71ல இந்திரா காந்தி வந்து ஒரு அட்டாக் பண்ணா அவன் அமைதியா இருந்தான், அது வரணும். அதன் பிறகு கார்கில்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதே மாதிரி 99ல வந்து வாலாட்டினான், அடிச்சதுக்கு 25 வருஷம் அமைதியா இருந்தா. அப்புறம் பாத்தீங்கன்னா உரி தாக்குது. அடுத்தது வந்து இது 2007ல வந்து அசாப்பூர் தாக்குதல் நடத்தலாம். ஆக அப்புறம் 2010 புல்வாமா தாக்குதல் நம்ம வந்து பாலகோட்டில் தாக்குதல்.
எஸ், எல்லாமே ரிட்டாலியேட் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப குறிப்பிட்ட காலங்கள் அவர்கள்
எல்லாமே நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையுமே நம்ம ரிட்டாலியேட் தான் பண்ணிக்கோம். மீண்டும் தான் நம்ம மறு தாக்குதல், பதிலடி தாக்குதல் தான் கொடுக்குறோம்.
அதாவது ஒரு பக்கம் தான் சொல்றேன், உலக நாடுகள் இன்னைக்கு நம்ம ரிட்டாலியேட் மட்டும் பண்ணலாம். நீங்க பாருங்க, மிக இந்த 10 ஆண்டுல வந்து சொல்லிங்கன்னா பாகிஸ்தான் மிகப்பெரிய தனிமைப்படுத்தி என்பதை பார்க்கணும். வெறும் ரிட்டாலியேட் மட்டும் பார்க்க கூடாது. வெளியுறவு கொள்கை மூலமாக மிகப்பெரிய அளவுல பாகிஸ்தானை தனிமைப்படுத்திருக்கோம் என்பது மறுத்துட முடியாது. இன்னைக்கு அதனாலதான் வெளிப்படையாக பாருங்க, காரி 99 பாத்தீங்கன்னா பல நாடுகள் வந்து
இல்ல, எந்த புள்ளியில தனிமைப்படுத்தி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
உதாரணம் சொல்லிடுறேனே, இன்னைக்கு பல்வேறு நாடுகள் வந்து
துருக்கி ட்ரோன் கொடுத்து பாகிஸ்தானுக்கு உதவுது.
சார் ரெண்டு விஷயம் சார். அதாவது சில சில நாடுகள் வந்து இப்ப உதாரணமாக அமெரிக்கா பாத்தீங்கன்னா 2010 99 கார்கில் போர்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாங்க ரெண்டு பேரும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துக்கு சண்டையை விடுங்கன்னு சொல்லிச்சு. நீங்க அமெரிக்கா அப்படி சொல்லவில்லை, நீ பாத்துங்கப்பான்னு தான் சொல்லிட்டு இதே வெற்றியை பாக்குறோம். பல நாடுகள் சீனா இருக்கலாம், சீனா இன்னும் நேரடியாக தாக்குறதுக்குள்ள வரல என்பதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. மற்றபடி ஈரான் வேணா அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம் தவிர இன்னைக்கு ஆப்கான்ல உள்ள ஆப்கான்ல தெரு தலிபான் யாருக்கு ஆதரவா இருக்காங்க, நமக்கு ஆதரவா இருக்கிறாங்க, அதை நீங்க மறந்துடக்கூடாது.
எஸ், இல்ல நமக்கு இப்ப வந்திருக்க ஸ்டேட்மெண்ட் படி அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இந்தியாவிற்கு துணை நிற்பதாக சொல்லியிருக்கிற நேரத்தில் ஒரு சிறிய நாடு துருக்கி ஏன் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் செய்யணும்?
இதெல்லாம் ஒட்டுமொத்த
அந்த கேள்வி தான் கொண்டு வரேன்.
அதுதான் சொல்றேன். பல்வேறு இஸ்லாமிய நாடுகள், துருக்கி, ஈரான் போன்ற நாடுகள், சார் துருக்கி ஈரான் கூட கிடையாது, பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு ஆதரவா இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு உலக நாடுகள் மற்றதெல்லாம் யாருக்கு ஆதரவா இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா பக்கம் நியாயம் இருக்கின்றது, அது மாத்திரம் கிடையாது. இந்தியா வந்து நியாயமாக நடந்து கொள்கின்றது. இந்தியா உலக நாடுகளுக்கு தேவை. பாகிஸ்தான் என்பது தேவையில்லாத உலகத்துல ஒரு பதற்றத்தை, தீவிரவாதத்தை வந்து காலமெல்லாம் தொடர்ந்து செய்து வருவதை உலக நாடுகள் விரும்பல. இன்னைக்கு தேவை உலக நாடுகளுக்கெல்லாம் நல்ல கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம் இதை நோக்கி போற டயத்துல ஒரே ஒரு நாடு மட்டும் பயங்கரவாதத்தோட வந்து ஆதரிச்சுட்டே இருந்துன்னு சொன்னா அது பாகிஸ்தான் தான். அப்படிப்பட்ட பாகிஸ்தானை இந்தியா ஒடுக்கணும் தான் உலக நாடுகள் நினைக்கும். அப்படி துணை கொண்டு வர துருக்கி போன்ற நாடுகளுக்கெல்லாம் அவர்களுக்கு எப்படி பாடம் புகட்டப்படும் என்பதை பொறுத்தது சொல்லுங்க. அதுக்கான அவர்களுக்கு பொறுத்தது பாடம் கற்பிக்கப்படும்.
தொடர்ந்து பேசலாம் சார். குறுக்கிட்டு பேசலாம். தங்க வரதராஜன்.
அதாவது திரு திருமாவளவன் அவர்கள் இந்தியாவை நம்பணும், பாகிஸ்தான் நம்பக்கூடாது. இன்னைக்கு நம்முடைய உலக நாடுகளுக்கு ஒரு செய்தி சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாகிஸ்தான் பொய் சொல்லுது, குருதுவார் மீது தாக்குதல் கிடையாதுன்னு சொல்றாரு. ஆக இது போன்ற விஷயங்கள்ல இந்த நாட்டுக்கு துணையாக இருக்க வேண்டும், இதுல அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
சரி
உண்மையாக மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுகின்றது, அவதூறு செய்திகள் பரப்புவர் மீது நிச்சயமாக எந்த ஊடகமா இருந்தாலும் சரி அது அவதூறாக இருந்தால் நடவடிக்கை என்று சொல்லிடுச்சு. அதனால்தான் உயர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க ஒரு விஷயங்கள். இன்னொன்று சொன்னீங்க, அந்த கருத்து நான் சொல்லிடுறேன். அதனால இது பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும், தேச பக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசாக கேட்டுக்கொள்கின்ற சில இதுகளுக்கு இதை அரசியல் படுத்துக்கான நேரம் அல்ல. அது போல நீங்க கேட்டீங்க ஒரு ஏற்கனவே, நீ வெளியுறவு கொள்கைகள் என்ன சாதித்திருக்கின்றது, நீங்க இந்த லட்சுமி துணை அமைப்பு மீது டிஆர் பொறுப்பேற்றிருக்குது. ஏற்கனவே வந்து ஐநாவில கொண்டுட்டு போய் இவர்கள் மீது தடை வைக்கணும், இவர்கள் மீது நடவடிக்கை இந்தியா கொடுத்த பிறகு சில மாதங்களுக்கு முன்னாடி போய் இதே பாகிஸ்தான் ஐநா தீர்மானத்தை வைக்காம அதை எடுக்கணும்னு பார்த்துச்சு, ஐநா சம்மதிக்கவில்லை.
சரி
அதனாலதான் சொல்றேன், ஒன்று ஒன்று நம்ம வந்து முன்னேறிதான் வந்திருக்கங்கிறதுல சொல்ல வர கிடையாது. ஒரு விஷயத்தை முடிச்சிட கேட்டீங்க, நீங்க ஐயா அவர்கள்ட்ட கேட்டீங்க என்னென்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்கிட்டு. இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து 1971 பிறகு இன்னைக்கு கராச்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கப்பல் வந்து நம்முடைய கப்பல் படை தாக்குதல் நடத்திருக்குது, அங்க வளைச்சிருக்குது. அதே போல இன்றைக்கு வந்து பாருங்க, பலுச்சிஸ்தான்ல வந்து அந்த ஃபெடரேஷன் அமைப்புடைய போராட்டம் வலுத்ததுனால அவங்களோட பிரச்சனை பண்ணதால அங்க பாகிஸ்தான் ராணுவம் வெளியேறிக்கிறது.
சரி சரி.
அதே போல தஜிகிஸ்தான்ல உள்ள அயனி விமான படத்த இடத்துல உளவு பார்த்துட்டு இருக்கின்றது. ஆனா இந்தியாவின் மீது பாகிஸ்தான் ஏதாவது துருப்பை இயலினால் கூட அடி வந்து பலமான அடியா இருக்கும்.
சரி சரி.